ஸ்ரீ குருப்யோ நமஹ. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நாம் நம்முடைய தர்மங்களை தொடர்ந்து பார்த்துன்னு வர்ற வரிசையில அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், இந்த சுக்லாம்பரதரம்னு தலையில குட்டிக்கிறதுங்கிறது இருக்கே, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதை பத்தி ரிஷிகள் நமக்கு நிறைய சொல்லியிருக்கா. என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னா, அங்குலி பிருஷ்டபாகாபியாம் குட்டணம் பஞ்சவாரகம் அப்படின்னு ரிஷி பிருகுங்கிற ரிஷி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ரெண்டு கைகளையும் மடிச்சுண்டு விரல்கள்னால தலையில குட்டிக்கணும். அதுல நிறைய தத்துவங்கள் இருக்கு. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லிட்டு அஞ்சு தடவை குட்டிக்கணும். குட்டணம் பஞ்சவாரகம்னு அஞ்சு தடவை குட்டிக்கணும். ஏன் அப்படின்னா அதுல நிறைய சுவாரஸ்யம் இருக்கு. என்னன்னா, அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். நமக்கு நம்முடைய சரீரத்துல ரெண்டு விதமான நாடி இருக்கு. இடா பிங்கலான்னு ரெண்டு நாடி இருக்கு. வலது பக்கம் ஒரு நாடியும் இடது பக்கம் ஒரு நாடியுமாக நமக்கு இருக்கு. அந்த இடா நாடியை தான் நாம் சூரிய நாடின்னு சொல்றோம், சந்திர நாடின்னு சொல்றோம். இடா நாடிக்கு சூரிய நாடின்னு பேரு, பிங்கள நாடிக்கு சந்திர நாடின்னு பேரு. அந்த ரெண்டு நாடியும் கீழிருந்து நம்ம சிரசு வரைக்கும் நமக்கு சரீரத்துல வருது. அந்த நாடிக்குள்ளதான் நம்முடைய சுவாசம் இருக்கு அப்படின்னு உபனிஷத் சொல்றது. நாம் மூச்சு விடுறோமே, இந்த மூச்சு விடுறது அந்த நாடியில தான் இருக்கு. பகல்ல ஒரு நாடியிலையும் ராத்திரி ஒரு நாடியிலையுமாக இந்த மூச்சு இருக்கு. நாம் மூக்கனுடைய வாசல்ல, துவாரத்தினுடைய வாசல்ல விரலை வச்சு பார்த்தா தெரியும், ஏதாவது ஒரு துவாரத்துல தான் காத்து வரும். ரெண்டு துவாரத்திலையும் சேர்ந்தாப்புல வராது. ஏதாவது ஒரு துவாரத்துல இந்த காத்து வரும். வலது பக்கம் வந்தா பிங்கள நாடியில சுவாசம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இடது பக்கம் வந்தால் இடா நாடியில இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுல சந்திர நாடியில நம்முடைய சுவாசம் இருக்கு இருக்கதான் நமக்கு உடம்பு குளிர்ந்து போறது.
அதான் ராத்திரி வேளையில குளிர்ந்து போறது நம்முடைய உடம்பு. பகல்ல உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கு. எப்பொழுதும் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணுமானால் இந்த பிங்கள நாடியில சுவாசம் இருக்கிறது போலவே நாம் வச்சுக்கணும். வலது பக்கம் சுவாசம் இருந்துட்டே இருக்கணும். அது தெரிஞ்சுக்கலாம். அதான் அடிக்கடி மகாபெரிவாழ்கிட்ட இதை பார்க்கலாம். மகாபெரிவாழ்கிட்ட பேசிட்டு இருக்கிற பொழுது இடது கையினுடைய விரலை அடிக்கடி மூக்கு வாசல்ல அப்படி வச்சுட்டே உட்காந்துருப்பா பெரியவா. ஏன்னா அந்த சுவாசம் எங்க இருக்குன்னு தானே அடிக்கடி பார்த்துக்கிறார் அப்படிங்கிறத நாம் நன்னா பார்க்கலாம். அந்த வலது பக்கம் சுவாசத்தை மாத்திண்டே இருப்பா பெரியவா. ஏன்னா பிங்கள நாடியில இருந்தால் உடம்பு உஷ்ணம் ஏறாது. அப்படி அந்த நம்முடைய சுவாசம் அந்த நாடியில இருக்கு. அது என்ன பண்றதுன்னா, அந்த சுவாசம் நம்முடைய அந்த நாடியில நம்முடைய சுவாசம் இருக்க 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 அதுல இருந்து ஒரு திரவம் உற்பத்தி ஆறுது. ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியால் நமக்கு நூத்தி எட்டு உபனிஷத்துகளை நமக்கு முக்கியமாக காட்டியிருக்கார். அதுக்கு பகவத்பாதாச்சாரியால் பாஷ்யம் பண்ணினதுங்கிறது தசோபனிஷத்துன்னு பத்து உபனிஷத்துக்கு பாஷ்யம் பண்ணியிருக்கார். ஆனால் அவர் ஒத்துண்ட உபனிஷத்து நூத்தி எட்டு உபனிஷத்து, அஷ்டோத்தர சதோபனிஷத்துன்னு. அதுல ஒரு உபனிஷத்துல இதை பத்தி விஸ்தாரமா நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. அந்த நாடியில உற்பத்தி ஆற ஒரு திரவத்துக்கு பேரு அமிர்தஸ்ரவான்னு பேர். அந்த திரவம் உற்பத்தி ஆறது அந்த நாடியில. எப்போ உற்பத்தி ஆறுது அப்படின்னா சுஷுப்தியில உற்பத்தி ஆறுது அப்படின்னு சொல்றது. சுஷுப்தினா நாம் நன்னா அசந்து தூங்குற பொழுது அந்த நாடியில அந்த திரவம் உற்பத்தி ஆறுது. அந்த திரவம் உற்பத்தி ஆகி அந்த நாடியினுடைய நுனி எங்க இருக்குன்னா நம்முடைய சிரசுல இருக்கு. மூளைக்கு மேல வந்து நிக்கிறது அந்த நாடியினுடைய நுனி. அப்போ காலம்பர எழுந்து நாம் கர்மாக்களை ஆரம்பிக்கிற பொழுது மந்திரம் சொல்லி அஞ்சு தடவை சிரசுல கொட்டிக்கிறோம். ஏன்னா அஞ்சாவது தடவை கொட்டும் போது அந்த திரவம் மூளை மேல விழருது. அப்படி விழுந்ததுன்னா மூளை சுத்தமாக ஆறது. ஏன்னா அமிர்தம், அமிர்தம்ங்கிறது மரணமே இல்லாத, மரணத்தை கொடுக்காத ஒரு திரவத்துக்கு தான் அமிர்தம்னு பேர், அமிர்த திரவம். அது மூளையில செஞ்சுட்டுன்னா மூளை ரொம்ப தெளிவா வேலை செய்யும்.
இதான் இதை டாக்டர்களும் இப்ப சொல்றான். இது எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி ரிஷிகள் நமக்கு காண்பிச்சிருக்கா. அப்போ நமக்கு அதுல ஒரு ஈடுபாடு வரல. இப்போ டாக்டர்கள்லாம் அதை சொல்றா இப்போ. ஏன்னா இப்போ இந்த நாள்ல இந்த பிபி சுகர் இவைகள் இல்லாத மனுஷனே கிடையாதுன்னு ஆயிடுத்து இப்போ இந்த நாள்ல. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டா பிபி சுகர்லாம் ஒரு நோயே இல்லை, அது ஒரு குறைபாடுன்னு வந்துடுத்து இப்போ. அப்படிதான் சொல்லிண்டே வருவா. இந்த பிபி சுகர்லாம் பசு பட்சிகளுக்கு வர்றதில்லை. பசு பட்சிகளுக்கு பிபி சுகர் வர்றதில்லை. காரணம் என்னன்னா அது சூரியனை அனுசரிச்சு அது இயங்கிறது. சூரியன் உதயமான உடனே பசு பட்சிகள்லாம் பறந்து போறது. சூரியன் அஸ்தமிச்ச உடனே தன்னுடைய கூண்டுகள்ல வந்து அடைஞ்சு விடுறது. அது அஸ்தமன காலம் பூரா நன்னா அசந்து தூங்குறது பசு பட்சிகள்லாம். இந்த கோசாலைகள்லாம் போய் பார்த்தா தெரியும், மாடுகள்லாம் பார்த்தா ஒரு ஒன்பது பத்து மணி வாக்கிலேயே போய் பார்த்தா அசந்து தூங்கிட்டு இருக்கும் மாடுகள்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது அசந்து தூங்குறதுனால அதுக்கு இந்த அமிர்தஸ்ரவாங்கிற திரவம் சரியானபடி உற்பத்தி ஆறுது. அது இங்கிலீஷ்ல அவ என்ன சொல்றான்னா மெட்டோலின் அப்படின்னு பேர் அந்த ஹார்மோனுக்கு. அது ஒரு ஹார்மோன். அது அசந்து தூங்குற பொழுதுதான் அந்த ஹார்மோன் நமக்கு சுரக்கிறது. அது சரியான முறையில பசு பட்சிகளுக்கு சுரக்கிறதுனாலதான் அதுக்கு வியாதி வர்றதில்லை. ஆனால் நாம் என்ன பண்ணினோம்னா நாம் தூங்குற வேலையை ரொம்ப குறைச்சுன்னுட்டோம். அசந்து தூங்குறதுங்கிறதே நமக்கு இல்லை. அதுவும் இந்த லைட்டு வசதிகள் கரண்ட் வசதிகள் வந்த பிறகு நாம் அசந்து தூங்குறதுங்கிறதே சுத்தமா இல்லாமல் போயிடுது. ராத்திரி பூரா முழிச்சுண்டு வேலை பார்க்கறது, பகல்ல தூங்குறது, இப்படியெல்லாம் நாம் நம்முடைய சிஸ்டத்தை மாத்தினுட்டோம். இந்த மாத்தின்றதனுடைய குறைபாடுகளாக தான் நமக்கு அசந்த தூக்கம்ங்கிறது இல்லை. அந்த அசந்த தூக்கம்ங்கிறது நமக்கு இல்லாததுனால அந்த அமிர்தஸ்ரவாங்கிற திரவம் நமக்கு உற்பத்தி ஆக மாட்டேங்கிறது. அதாவது அந்த ஹார்மோன் நமக்கு சுரக்கிறது இல்லை. அந்த ஹார்மோன் சுரக்கல் என்ன, அதனால நம்முடைய உடம்புல எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போயிடுறது. எதிர்ப்பு சக்தி குறையிறது. அவைகள் தான் வியாதிக்கு ஆரம்பம் அப்படின்னு இப்போ டாக்டர்கள்லாம் சொல்றான். அதனால எல்லோரும் அசந்து தூங்கணும், ராத்திரியில வேலை செய்யப்படாது. அதுதான் ரிஷிகளும் நமக்கு சொல்லிக் கொடுக்குறான். முன்ராத்திரி படுத்துக்கணும், காலம்பர சீக்கிரம் எழுந்திருக்கணும், அசந்து தூங்கணும். இன்னைக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டாதான் அசந்த தூக்கமே நமக்கு வருது அப்படின்னு இருக்கிறவ நிறைய பேர் இருக்கா பாக்குறோம். மாத்திரை சாப்பிட்டு தூங்குறது அப்படிங்கிறது அது ஆரோக்கியமான விஷயம் இல்லை. மாத்திரை சாப்பிட்டு தூங்கப்படாது, தானா தூங்க தூக்கம் வரணும். அந்த தூக்கத்தை கொடுக்கறது தான் நம்முடைய கர்மாக்கள்லாம்.
நம்முடைய சுதர்ம கர்மாக்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் சரியான முறையில நாம் செய்துன்னு வந்தால் மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். மனசு தெளிவாக இருந்தால் தூக்கத்துக்கு நாம் மருந்து சாப்பிட வேண்டியதே இல்லை. அந்த தூக்கம்ங்கிறது இல்லைன்னா என்ன ஆறுது அப்படின்னா புத்தியே சரியானபடி வேலை செய்யாது அப்படின்னு இந்த உபனிஷத்து சொல்றது. நமக்கு தூக்கம் இல்லைன்னா புத்தி சரியானபடி வேலை செய்யாது. அதை நாம் நல்லா இப்போ சமீபத்துல ஒரு சம்பவத்துல பார்த்தோம். சரியானபடி நம்முடைய புத்தி வேலை செய்யலைங்கிறத எவ்வளவோ நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்க பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த உபன்யாசத்துல பார்ப்போம்.